உங்களுக்கு ஏற்படாமல் அவர்களுக்கு ஏற்பட்டது போன்ற கஷ்டத்தை நீங்கள் சுமக்காமல் சொர்க்கத்திற்கு செல்ல நினைக்கிறீர்களா என்ன பாசா அவர்களுக்கு வறுமை ஏற்பட்டது நோய் நொடிகள் ஏற்பட்டது ஆட்டுவிக்கப்பட்டார்கள் பல பகுதிகளில் இருந்து அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள்

சொர்க்கத்துக்கு போ நினைக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறான் அப்ப என்ன என்ன இதை விளங்குது சொல்லிட்டு அவனே சொல்றான் இது நிலைக்காது இந்த கஷ்டங்கள் இந்த துன்பங்கள் இந்த சிரமங்கள் எல்லாம் மிக சீக்கிரத்தில் அறிந்துவிடும் அலா இன்னட அசலாஹி கரி அறிந்து கொள்ளுங்கள் அல்லாவுடைய கிட்டத்தில் தான் இருக்கு நீங்க நேற்று நினைக்கிறீங்க அல்லாவுடைய கிட்டத்தில் தான் இருக்கிறது என்ற ஆறுதலோடு இந்த வசனத்தில் அல்ல ஒரு செய்தி வைக்கிறான் என்ன வைக்கிறான் உனக்கு கஷ்டம் வரணும் உனக்கு துன்பம் வரணும் உனக்கு வறுமை வரணும் உனக்கு அடக்குமுறைக்கு நீ ஆளாக்கப்படணும் அப்பதான் சொர்க்கத்துக்கு போவேங்க இதுக்கு என்ன அர்த்தம் தெருவுல போய் துன்பம் வந்தா தான் சொர்க்கத்துக்கு போகலாமா என்ன இருந்த சிற்பம் ரெண்டு அடிக்கடிக்க அப்படி கேட்கறதா போய்கிட்டே இருக்கும்போது துன்பம் வந்தா தான் சொர்க்கத்துக்கு போக முடியுமா என் உங்களுக்கு சொத்தை நீங்க பறிச்சுக்கிறீங்க அப்படி சொல்லணுமா துன்பம் வந்தா தானே சொர்க்கத்துக்கு போக முடியும் துன்பம் வந்தா தான் சொர்க்கத்து போக முடியும்னா என்ன அர்த்தம் எப்படி துன்பம் வரு துன்பத்தை நீங்களே தேடி போறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா அடுத்த மார்க்கத்தில் அனுமதி இல்ல வீடு சாப்பாடு இருக்குது நான் துன்பத்தை சரிக்க போறேன் பட்டியா கிடக்க போறேன் இதா இது இஸ்லாம் அனுமதிக்குதா வேற என்ன அல்ல என்ன சொல்ல வர்றான் இதுல அல்ல வைக்கிற மெசேஜ் என்ன தெரியுமா சத்தியத்தை எடுத்து சொல்லுடாங்க எடுத்து சொன்னா இதெல்லாம் வரும் சத்தியத்தை எடுத்து சொன்னா உனக்கு மார்க்கத்தினுடைய அனுமதியோடு இதெல்லாம் வரும் சத்தியத்தை எடுத்து சொல்லாம உன்னை உன்னை சிறப்பு நாள் அடிச்சுக்கிறது நீ நெருப்புல இறங்குறது உன்னை நீ கஷ்டப்படுத்தி கொள்வது இதுக்கு மார்க்க தடை இருக்கிறது உனக்கு கஷ்டம் வரவும் செய்யணும் துன்பம் வரவும் செய்யணும் அதுல நீ உறுதியாக நிக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்றான்னு சொன்ன என்ன அர்த்தம் அவர்கள் எதை சொன்னதற்காக துன்பத்திற்கு ஆளாக்கப்பட்டார்களோ எதிலே உறுதியாக நின்றதற்காக கொடுமைப்படுத்தப்பட்டார்களோ நீ உறுதியாக நிற்காமல் போக முடியாது தாவா பண்ண என்ன நீ பிரச்சாரம் செய்ய வேண்டும் மக்களுக்கு ஏகத்துவத்தை எடுத்து சொல்ல வேண்டும் எப்படி சொல்ல வேண்டும் என்றால் வளையாமல் சொல்ல வேண்டும் அவனுக்கு புரிகிற விதத்தில் சொல்ல வேண்டும் அவனுடைய தீமையை தெளிவாக சுட்டிக்காட்டுகிற வகையில சொல்ல வேண்டும் அப்படி சொல்லுகிற பொழுது உனக்கு எதிராக அடக்குமுறைகள் விடப்பட்டால் அதை இன்முகத்தோடு சகித்துக் கொள்ள வேண்டும் அதுக்கு தான் சொல்ல மனைவியை ஒரு பக்கம் சொன்ன அல்லாஹ் இன்னொரு பக்கத்தில் இன்னொரு அம்மாவும் சொல்லிக்காட்டு தியாகத்திற்கு ஒரு இலக்கணம் தியாகத்திற்கு மாத்திரம் அல்ல சௌரிய இலக்கணம் ஈமானுக்கு இலக்கணம் இஸ்லாமுக்கு இலக்கணம் இப்படி வாழ்ந்த ஒரு பெண்மணியை அல்லாஹ் ரபுல்லா அளவின் திருமலை குரால எடுத்து காட்டுறான் நீ மோம் என்று உனைய நினைக்கிறியா உண்மையிலே நீ அல்லாவை நம்புறியா உன்னுடைய ஈமான் தூய்மையானது அல்லாவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று நினைக்கிறாயா நினைத்தார் இதோப்பா நான் ஒரு படம் காட்டுகிறேன் நான் ஒரு காட்சியை உன் முன்னால் வைக்கிறேன் இந்த காட்சியில ஒரு கதாநாயகி வருகிறார் இவர மாதிரி உன்னால் நடக்க இயலும் என்றால் நீ மூமின் இவர மாதிரி உன்னால் நடக்க இயலவில்லை என்றால் நீ போலி மூமின் நீ மூமின் இல்லைங்கிறான் எப்படி சொல்றான் மசலன் முன் உதாரணமாக அல்லாஹ் உங்களுக்கு எடுத்து காட்டுகிறான் யாருக்கு முன் உதாரணம் நில்லதீன ஆமனும் மூமீன்களுக்கு முஸ்லிம்களுக்கு ஏகத்துவ கொள்கையில நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்களே அவர்களுக்கு முன் உதாரணமாக அல்லாத ஏற்படுத்தி காட்டுகிறான்

மதுரை அவன் திறந்து விட்டா தண்ணி ஓடும் அந்த இடத்துல சொல்றாங்க ஆற ஓடுறவளவு கடவுள் தன்மை அவன் ஒண்ணும் கிடையாது ஏன் கட்டுரைப்படி இந்த ஆறுகள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கவில்லையா எனக்கு மேல மா அழிவுக்கும் மின் இலாகி கைதி என்னைய தவிர வேறு கடவுள் உங்களுக்கு இருக்கிற எனக்கு தெரியவே இல்லைங்களா நான் ஒரு கடவுள் இருக்க ராஜா இருக்கிறேன் என்ன மிஞ்சி ஒரு கடவுளா யார் சொல்றா பிரதவும் சொல்றான் அவனுடைய மனைவி ஆசியா அம்மா அவர்கள் பாக்குறாங்க அட பாவி என்னை மாதிரி நீ இருக்கிற நீ கடவுள் இல்லையேங்கிறத ஒவ்வொரு நாளும் நான் உன்னை பார்த்து அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் மனிதனுக்கு இருக்கிற எல்லாம் உனக்கு இருக்கிறது உனக்கு பசிக்கிறது உனக்கு தானம் எடுக்கிறது உனக்கு மனிதனம் அளிக்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது மனைவியின் பக்கம் உனக்கு தேவை இருக்கிறது உனக்கு வந்து எல்லா நோய் வருகிறது உனக்கு பலவீனம் வருகிறது எல்லாத்தையும் ஒண்ணா வச்சுக்கிட்டு நீ கடவுளா என்று பிறவுடைய மனைவி அவனை எதிர்க்கிறார்கள் அதே நேரத்துல சாப்பாட்டு கஷ்டப்படுற மூசா நபி அவர் சொல்லக்கூடிய இறைவனையும் சிந்திச்சு பார்க்கிறார் அதான் கடவுள் மூசா நபி யாரை இறைவன் என்று சொல்கிறாரோ அவன் கடவுள் இவன் தன்னை கடவுள் என்று சொல்றது பொய் என்று தெரிஞ்சிருச்சு தெரிஞ்ச என்ன செய்யணும் அட்ஜஸ்ட்மெண்ட் இவன் அந்த அம்மாவுக்கு முன்னாடி அட்ஜஸ்ட்மெண்ட் வருது என்ன அட்ஜஸ்ட்மெண்ட் நம்ம கணவனை கடவுள் என்று ஏற்றுக்கொண்டு இந்த சுக வாழ்க்கையை தொடர்வதா இந்த இன்பங்களை அனுபவிப்பதா என்ன இன்பம் ஒரு ராணிக்கு என்ன இன்பம் அந்த இருக்கு இந்த காலத்திலேயே ஜனநாயகம் வந்துவிட்ட இந்த காலகட்டத்திலேயே சொன்னா அவனை கேள்வி கேட்க பச்சனைக்கு எதிர்கட்சி ஓட்டு போடாம எதிர்கட்சி ஓட்டு போடுறதுக்கு மக்கள் எல்லாம் விழிப்பா காத்துக்கிட்டு போது எப்படி வாழ்றாங்க அப்படி வாழ்றான் சொகுசா வாழ்றான் அந்த காலத்து ராஜாக்களுக்கு ஏதாவது கேள்வி உண்டா மக்கள்கிட்ட ஓட்டு பிறகு போகணுமா பத்திரிகை இருந்துச்சா நஞ்சம் உங்களுக்கு பேச இயலுமா அப்படியான ஒரு சொகுசு வாழ்க்கை பிறவன் வாழ்ந்தது போலவே கொண்டாட்டி வாழ்ந்திருப்பார்கள் இதுக்கு ஆதாரத்தை தெரிய தேவையில்லை பட்டத்து ராணியா இருந்தாலும் எப்படி வாழ்ந்திருப்பாங்க நினைச்சதெல்லாம் கிடைக்கும் ஒரு விரல செய்வுக்கு அந்த உலகமே அந்த ஊரை கட்டுப்படும் அந்த நாடை கட்டுப்படும் தூக்கி சுமக்க பள்ளக்குகள் பல்லக்குகளை சு பல்லாயிரம் பேரு வக வகையான ஆடைகள் விதவிதமான உணவுகள் ஆடம்பரமான பங்களாக்கள் அரண்மனைகள் இப்படி அணிந்து மகிழ்வதற்கு நகைகள் இதெல்லாம் விரும்புவாங்க தியாகம் பண்ணுவாங்கள இன்னும் சொல்ல ஆம்புளைக்கும் பொம்பளைக்கும் ஒரு பெரிய வேறுபாடு இருக்கிறது பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த பகத்துக்கு பாருங்க அதை தியாகம் கூட தியாகம் பண்ணுவாங்க வக பிரியாணி ஆக்கி வச்சு கறியை பொறிச்சு வச்சு புருஷன் இங்கிருந்த பார்த்துட்டு மிச்சம் இருந்தா தீப்பாங்க லட்சம் வந்துடுவாங்க ஏன் அதுல எல்லாம் நாட்டம் கிடையாது உணவு விஷயங்கள்ல எல்லாம் அவங்க பெருசா இருந்தா பெருசா விரும்ப மாட்டார்கள் எல்லாத்தையும் கணவனை திங்கிறத பாத்து ரசிப்பாங்க அதுல சந்தோஷப்படுவாங்க இவன் வெச்சம் இல்லாம எல்லாத்தையும் போட்டு போட்டு நமக்கு இன்னும் பொண்டாட்டி இருக்கான்னு பாக்காம என்ன செய்வான் வெறுஞ்சட்டியை வச்சுட்டு போவான் இது உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயம் அதே நேரத்துல பெண்கள்

ஒரு இருபத்தி ரூபாய்க்கு ஒரு புது புடவை எடுத்துட்டாங்க சொன்ன அத போய் நாலு பேர் காட்டி அதுக்காக வேண்டியே சுகமா இருக்கலாம் கேட்டு போவாங்க எதுக்கு அது புதுசா புடவை வாங்கிருந்தாங்க அத வந்து நாலு பேர் பாக்கணுமா அப்ப நாலு பேர் பாக்குறதுக்கு தான் நகை வாங்கி கேட்கறது நட்டு வாங்கி கேட்கறது இதுல எல்லாம் ஆடம்பரம் பண்ணுவாங்க அந்த ஊர் பெருசா இருக்கும் நம்ம ஊர் பெருசா இருக்கும்ல அங்க ஏசி போட்டாங்களோ நமக்கு ஏசி வேணும்ல அந்த ஏசி யூஸ் பண்றாங்களோ இல்லையோ அதை பத்தி கவலை கிடையாது ஏசி எங்க ஊருக்கு எங்க வீட்டுக்கு ஒண்ணு வேணும்

என்ன மாடல் அப்படி என்ன மாடல் அவங்களுக்கு தெரியும் நீ கடவுள் இல்ல அவன் தான் கடவுள் அகில உலகத்தையும் படைத்து பராமரிக்கிறவன் தான் சொன்னால் என்ன ஏற்படும் தெரியாத ராணிக்கு என்ன ஏற்படும் அரண்மனை வாசம் போகும் வகை வகையாக அணுகிற அந்த அணிகங்கள் பறிக்கப்படும் விதவிதமாக ஒடுக்க முடியாது ஆட்டம் போட முடியாது உலகத்தை அனுபவிக்க இயலாது ஏராளமான சுகங்களையும் சுமந்தங்களையும் வசந்தங்களையும் இழக்க வேண்டிய வரும் சரி அந்த அம்மாவுக்கு கேட்குறான் அவங்க என்ன பண்றாங்க எங்க மாடுன்னு நல்லா காட்டுறான் இது கால அந்த அம்மா சொன்னார்கள் ரத் பிபுணிலி இந்தக்கா வைத்தன் பிரிச்சன் இறைவா எனக்கு ஜன்னத்தில் ஒரு மாளிகை தான் இதெல்லாம் மாளிகையா இவன் வைத்திருக்கிறது மாளிகையா இங்க இருக்கிற ஆடம்பர பொருட்கள் எல்லாம் ஒரு பொருட்கள நீ வச்சிருக்கிறியே அது எனக்கு வேணும் இது சொல்றாங்க அதுக்கு என்ன அர்த்தம் இது வேண்டாம் என்று ஒதுக்கினார்கள் அது வேண்டும் என்று ரப்பிடத்தில் கேட்டார்கள் கொள்கையை சொல்வதற்காக வேண்டும் இது காலம் ரப்பி மணிலேயே எந்த கபை தன் பின் சென்னா ஜன்னத்தில் எனக்கு ஒரு மாளிகை தான் நச்சினையும் என்று அவனவ அமலகி பிறவனிடம் இருந்தும் அவனுடைய சித்திரவதையில் இருந்தும் என்னை காப்பாற்று வனஜினி மினல் கோமில் லாலிமின் இந்த அக்கிரமக்கார கூட்டத்தில் இருந்து என்னை காப்பாத்து காப்பாத்து கேட்டா என்ன அர்த்தம் இன்பங்களை பறித்ததோடு அவர்கள் நிற்கவில்லை சித்திரவதை செய்திருக்கிறார்கள் கொடுமைப்படுத்தியிருக்கிறார்கள் தாங்க ஒன்னாக துன்பத்திற்கு அந்த அம்மாவை ஆராய்ச்சி இருக்கிறார்கள் அப்ப இருக்கிற இன்பத்தை இழந்தது ஒரு தியாகம் இல்லாத துன்பங்களை வளைய தலையில் சுக்கி போட்டு கொண்டது ஒரு தியாகம் எதுக்கு இது எகத்து வேற ஒண்ணும் கிடையாது அழகான புருஷன் அழகான வாழ்க்கை மறைச்சுக்கிட்டு கூட இருந்திருக்கலாம் அப்ப ஒரு மோமின் யார் என்று கேட்டால் மருமையா இந்த உலகமா என்ற கேள்வி உன் முன்னால் வரும் பொழுது அதுக்காக இப்படி யாரும் புரிஞ்சுக்கிற கூடாது நம்ம பங்களாவ விட்டுட்டு ஒரு ஓட குடிசையை போட்டு உட்கார்ந்து வேண்டியதான் இருக்கிற நகையெல்லாம் கொண்டு திருவள்ளுவரை கொட்டி போட்டு மூலியா இருக்க வேண்டியதான் அப்படி கிடையாது இதை வைத்துக் கொண்டால் ஒரு கேள்வி வரும் இது வேணுமா அது வேணுமா அப்படி ஒரு நிலைக்கு நீ தள்ளப்பட்டால் அப்படியா சேர்த்து வேற ஒண்ணு வேணாம் அனுபவி நல்லா சாப்பிடு நல்ல சின்ன நல்லா நல்ல ஆடம்பர பொருட்களை பயன்படுத்தி எது வரைக்கும் நீ பயன்படுத்தணும் அதை பயன்படுத்துவதால் உன்னுடைய கொள்கையில் சமரம் சமரசம் செய்ய தேவையில்லை கொள்கையை விட்டுக் கொடுக்க தேவையில்லை சௌகியில் உறுதியாக இருந்து கொண்டு இதையெல்லாம் அனுபவிக்கிறாங்க இல்லையா அனுபவி ஆனால் இதை தான் உனக்கு அனுபவிக்க ஏனும் என்று அந்த அம்மாவுக்கு ஏற்பட்ட கேள்வியை நீ சந்தித்தால் நீ அதை தேர்ந்தெடுத்தால் நீ ஒரு மோமின் அந்த அம்மா தேர்ந்தெடுத்தது போல நீ தேர்ந்தெடுத்தால் நீ மோமின் அந்த அம்மாவுக்கு ஏற்பட்ட துன்பங்கள் போல உனக்கு தரும் பொழுது என் இறைவா இந்த அக்கிரமத்தில் நீ காப்பாற்றி என்று அங்க பெட்டிஷன் போட்டுவிட்டு அந்த துன்பங்களை நீ சகித்துக் கொள்வாயானால் நீ மோமின் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே ஏன் இதெல்லாம் செய்யறாங்க இந்த நிலைக்கு ஒரு பெண்ணு ஆளாவுறாங்க பழையலங்க பொண்ணு ஏக தோண்டா போட்டாங்க ஏகத்துவத்தில் சரியா பிடிச்ச திராசம் முள்ள மாதிரி மூள் பிடிச்ச மாதிரி நீங்கள் நிந்தியர்கள் என்று சொன்ன